ஊழியர்கள் போன்ற அனைத்து தரப்பு மக்களும் இன்று மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள் தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் போதை கலாச்சாரம் நேற்று கும்மிடி பூண்டி அருகே போதை பொருட்களை பயன்படுத்தி கொடூரமான முறையிலே கொலைகள் அன்றாடம் மூன்று நான்கு கொலைகள் போதை பழக்கத்தால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அதற்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு சூழல் இருக்கிறது இதனால்தான் பாட்டாளி மக்கள் கட்சி

ஆளுநர் உரை இந்த ஆளுநர் உரையிலே திமுக அரசு அவர்கள் சொன்ன ஒரு பொய் அதாவது ஆளுநர் உரை என்றால் திமுக அரசு கொடுத்ததான் ஆளுநர் பேசணும் அது படிக்கணும் அதுல ஒரு பொய் என்னன்னா தமிழ்நாட்டில் பன்னிரண்டு பன்னிரண்டு லட்சத்தி பதினாறாயிரம் கோடி தொழில் முதலீடு வந்துவிட்டது என்ற ஒரு மிகப்பெரிய பொய்யை திமுக சொல்லியிருக்கிறது இது சம்பந்தமாக கடந்த மாதம் ஒரு ஆவணத்தை நான் வெளியிட்டேன் திமுக பொய்யான முதலீடுகள் என்று அதில் அவர்கள் சொன்ன போய் கடந்த மாதம் பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி முதலீடு வந்துவிட்டது என்றும் முப்பத்தி நாலாயிரம் முப்பத்தி நாலு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்தது என்றும் சொன்ன பொய்யில் என்னுடைய ஆவணம் வெளியிட்ட பிறகு தொழில்துறை அமைச்சர் அதெல்லாம் அவ்வளவு வரல இருபத்தி மூணு விழுக்காடு முதலீடு வந்தது என்று அதையும் பொய் சொல்லியிருக்கிறார் தமிழ்நாட்டில் இன்று உண்மையான முதலீடு தொழில் முதலீடு ஒரு லட்சம் கோடிக்கு குறைவாக இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டு அமைச்சரவையில் ஐந்தாண்டு காலத்திலே ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் கோடிக்கு தான் அனுமதியை கொடுத்திருக்கிறாங்க அமைச்சரவையில் கேபினெட்ல மொத்தமா தமிழ்நாட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மெமராண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்ல அதுல ஒன்பது விழுக்காடு தான் தமிழ்நாட்டில் முதலீடு நடந்து நடந்திருக்கிறது ஆனால் இதெல்லாம் பொய்யை சொல்லி அன்றாட மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு மோசமான ஒரு திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் அதுவும் அனைத்து தரப்பு மக்களும் நேற்று பார்த்தா துறை தமிழக காவல்துறைக்கு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள் அந்த அறிக்கையில ஒரு துறை அதாவது ஊரக ஊரக வளர்ச்சி துறையில அதாவது அதிகாரிகள முன்னூத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் அதாவது இது வந்து மோசமான அன்றாட ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது இதே துறையில் எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் கடந்த மாதம் அமலாக்கத்துறை வந்து அங்கே தமிழ்நாடு காவல்துறைக்கு அனுப்பி அறிக்கை பக்கம் அதனால எந்த நடவடிக்கை இல்லை இந்த அரசு மோசமான இது வரைக்கும் தமிழ்நாட்டு வரலாற்றில் இப்படி ஒரு மோசடி அரசு ஊழல் ஆட்சியை நம்ம இதுவரைக்கும் பார்த்தது கிடையாது அதனால் இந்த ஆட்சியை தூக்கி எறிய மக்கள் தயார் நிலையில் இருக்கிறார்கள் இப்போ எங்கள் கூட்டணி மெகா கூட்டணி இன்னும் பல கட்சிகள் வர இருக்கிறது எங்கள் கூட்டணி பலம் அந்த கூட்டணி இன்னும் போக போக மிகப்பெரிய அளவில் மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த மோசமான திமுக ஆட்சியை உறுதியாக தூங்கி ஏறிய மக்கள் நிலையில் இருக்கின்றார்கள் முடிவு செய்துவிட்டார்கள் இன்னும் இரண்டு மாதத்தில் ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் இந்த திமுக ஆட்சியை அகற்றி எங்கள் கூட்டணி அதாவது அதிமுக தலைமையிலான ஆட்சி தமிழ்நாட்டில் அதாவது என்ன நல்ல திட்டம் எங்கள் பணி செஞ்சிருக்கிறாங்க அதாவது தமிழ்நாட்டில் மூணு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு நாலு ஆண்டுல கடன் வாங்கியிருக்கிறாங்க அந்த கடனில் மூலதன செலவு கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் கோடி மீதி இருக்கிற ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோடிக்கு என்ன பண்ணாங்க என்ன நிர்வாக செலவு நீ கடன் வாங்குறது நீங்க கேபிட்டல் இன்வெஸ்ட் மூலதன செலவு தான் பண்ணணும் இன்ஃபிராஸ்ட்ரக்சர் கடன் வாங்கணும் நீங்க வட்டியை கட்டுறதுக்கு கடன் வாங்குறீங்க கடனை திருப்பி கட்டுறதுக்கு கடன் வாங்குறீங்க பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கிறது கடன் வாங்குறீங்க மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறது கடன் வாங்குறீங்க இது ஒரு நிர்வாகமா வெக்க கேடுதெல்லாம் நீங்க வரி வருவாய் ரெவன்யூ ரிசீப்ஸ்ல அதுல நீங்க கொடுத்துட்டு போங்க கடனை வாங்கி தான் கொடுக்கணுமா அதெல்லாம் இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்குற மாநிலம் தமிழ்நாடு இதுதான் உங்க நிர்வாக திறமையா உத்தரப்பிரதேசம் இந்தியாவிலே மிகப்பெரிய மாநிலம் தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு தமிழ்நாட்டு மக்கள் தொகை எட்டு கோடி உத்தரப்பிரதேஷ் மக்கள் தொகை இருபத்தி நாலு கோடி

அவ்வளவுதான் ஆனா சொல்றது நாங்க நான் நூறு விழுக்காடு தொண்ணூறு விழுக்காடு இப்படின்னு பதம் விட்டுட்டு இருக்கீங்க சம்பந்தமா ஒரு புத்தகமே நான் வெளியிட்டேன் இன்னைக்கு அது பதில் இல்லை நிர்வாகமே கிடையாது எல்லாமே ஊழல் காசு கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு தேர்தலில் காசு கொடுத்து கேட்டிடலான்னு பாக்குறாங்க உறுதியா நடக்காது மக்கள் எல்லாம் தெளிவாக இருக்கிறாங்க இல்ல அது வந்து சரியான முறையில் நிர்வாகம் வரி வருவாயில பண்ணலாம்

கூட்டணிக்கு பலம் தான் அவரை வரவேற்கின்றோம் போன்ற இன்னும் சில கட்சிகள் வர இருக்கிறது அதாவது திமுக திமுக வைக்கின்ற ஒரே விமர்சனம் இது ஏதோ பாஜக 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 ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பாஜக பாஜக வருது

சென்னை எப்ப வரப்போது தமிழ்நாடு போகுது அதாவது எங்க கூட்டணி வந்தா சும்மா வரும் தமிழ்நாடு மக்களும் சும்மா ஏதோ சின்ன விஷயத்துக்கு அது உதாகரமாக்கி பாஜக பாஜக 를 드거든요. 회사에 습니다진되는거요